மக்களே, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி எங்கேயாவது கோயம்புத்தூருக்குள்ளேயே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நாங்கள் கிளம்புன இடம் தான் மருதமலை. சரி முருகன் கோயிலுக்கு போகிறோமே அப்படின்னு காலையிலேயும் வீடு வாசல்லாம் தொளிச்சு சாணி மொழுகி கோலம் போட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனில் தான் நானும் போனேன். ஆனால் அங்கே நடந்தது வேறு. சரி வாங்க எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர்லேருந்து மருதமலை போகணுன்னா பதினஞ்சு ரூபா. அதை தாண்டி கீழேருந்து மலை மேலே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா. சரி அப்படின்னு சொல்லி டிக்கெட் எடுத்து போயாச்சு. இதுல எல்லாம் எந்த சேஞ்சுமே இல்லை. போகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு நினச்சிதான் போனோம். ஆனால் வெயில் தாங்க முடியல, தக தகன்னு அனல் தான் வருது. அது போக நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், மரத்துக்கு அங்கிட்டு இருக்கிற கேப் வந்து எவ்வளோ நல்லா தெரியுதுன்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து இப்படி இருக்காது, மரம் வந்து ரொம்ப அடர்த்தியாக அங்கிட்டு என்ன இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற பேரில் நிறைய இடிச்சு இடிச்சு கட்டுறதுனால இப்படி இருந்த கோயில் வந்து இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. என்ன சொல்லணும்னா எதுக்குடா போனோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. முன்னாடி இப்படி மரம் எல்லாம் வெட்டி கிடக்கிறத பார்க்கும்போது. மருதமலைக்கு கீழே வந்துட்டு நிறைய கடைகள்லாம் இருக்கும். அந்த ரெண்டு பக்கமே மரம் நிறைஞ்சிருக்கும். மரத்துக்கு கீழே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அப்போ வந்து அவ்வளோ வெயிலாவே தெரியாது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ போனால் ரெண்டு பக்கம் இருந்த மரத்தை ஃபுல்லாக சுத்தமாக வெட்டிட்டு பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒன்று தான் தோணுச்சு, சரி முன்னாடியெல்லாம் யாராவது வீட்டை விட்டு கோச்சிட்டு வெளில வந்தாங்கன்னா ஒரு மரத்துக்கடியில் குடிசை போட்டு தங்கிடுவாங்க. இப்போ இந்த பயத்திலே யாருமே வீட்டை விட்டு வெளில வரமாட்டாங்க. பஸ்ல இருந்து இறங்கி மேலே போய் கோயிலை பார்த்தா கோயில் நிறைய ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் தான் நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா பதினோரு ரீ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் வந்து அங்கே அண்டர் கோயிங்ல இருக்குதாமா. அதுக்கப்புறமா முன்னாடி வந்து இந்த செப்பல் கழட்டுறதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. கவர்மெண்ட் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு போர்டு வச்சிருக்காங்க சுற்றி சுற்றி. ஆனால் அந்த அக்கா வந்து ஏதாவது கொடுக்கல அப்படின்னா நம்ம அங்கே கோயிலுக்கு தான் போயிருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்துட்டு காதுல கேட்க முடியாத அளவுக்கு அர்ச்சனையெல்லாம் நடக்குது. இதையும் தாண்டி மேலே போகிறோம். இந்த படிகள்லாம் எதுவுமே மாற்றலை, முதல்ல இருந்து அப்படியே தான் இருக்குது. நடுவில் ஒரு கம்பி மட்டும் கொடுத்துருக்காங்க, நம்ம அந்த பக்கம் போகிறதுக்கும் அப்புறம் திரும்பி இறங்கி வரும்போதும் பிடிச்சி இறங்குறதுக்காக. ஸோ படியில் ஏறி போயாச்சு. இந்த கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து லிஃப்ட் கட்டுறாங்களாமா. இதுக்கு முன்னாடி அந்த பக்கம் வந்து நல்லா டைல்ஸ் போட்டு ஸ்டெப்ஸ் கட்டினாங்க. அதை மேக்ஸிமம் யாராலையுமே யூஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு கேட்டால் வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால காலே வைக்க முடியல. மேலே வந்து சும்மா பேருக்குன்னு அந்த கிரீன் ஷீட்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதை போட்டு விட்டுருக்காங்க. அதுல எல்லாம் வெயில் எவ்வளோ தூரம் தாண்டி வராமல் இருக்கும். இது கேட்டால் கொஞ்சம் தகரம் மாதிரி இந்த பக்கம் வச்சிருக்க மாதிரி வைக்கலாம். ஆனால் வைக்கல, அது இன்னும் யூஸ் பண்ணாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா அங்கே நடந்திருக்க புதுசான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டெப்ஸில் ஏறின உடனேயும் கீழே வந்து ஒரு முருகர் வச்சிருக்காங்க. அவரை வந்து ஃப்ரீயாகவே தரிசனம் பண்ணிக்கலாம். அவரை பார்க்க போகிற இடத்துல வந்து ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு போர்டு வச்சிருக்கிறாங்க. அந்த போர்டை தாண்டி நிறைய பேர் வந்து கோயிலில் சூப்பர் சூப்பராக ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. நான் எதுக்கு சூப்பர்னு சொல்கிறேன்னா, அந்த ரீல்ஸுக்கெல்லாம் அளவு கடந்த லைக்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் கிடைக்குது. அதனால தான் சூப்பர் சூப்பர்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சரின்னு இருக்கிற ஒரே ஒரு முருகனை இலவசமாக கீழே தரிசனம் பண்ணிட்டு மேலே வந்தால் தரிசனத்துக்கு மட்டுமே ஐம்பது ரூபாயாமா. பார்த்த உடனே ஷாக் ஆயிருச்சு. சரி மருதமலையும் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு ஐம்பது ரூபாய் டிக்கெட் எடுத்து தரிசனம் பண்ண போயாச்சு. ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, இந்த பஞ்சமுக விநாயகரை வந்து எடுத்துட்டாங்க. கேட்டா ஏதோ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆமா. அந்த மரத்தையும் எடுத்துட்டாங்க, அந்த விநாயகரையும் எடுத்துட்டாங்க.
எதுக்குடா இங்கே வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீலிங் வந்துருச்சு விநாயகர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனேமும். கோவிலை சுற்றி பார்த்தா சுற்றி மலையெல்லாம் இடிச்சு பழைய கட்டடங்கள்லாம் இடிச்சு இடிச்சு அங்கடங்கன கிடந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த கல் அடுக்கி வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு கெட்ட அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. இந்த கல் வந்து மலையிலேருந்து இடிச்சு போட்ட கல் எடுத்து எடுத்து அடுக்கி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது இன்னொருத்தர் வீட்டு இடிச்சுதான் நம்ம வீடு கட்டணுமா அப்படிங்கிற அளவுக்கு தோணுது. சரி, பாம்பாட்டி சித்தர் இடத்துலயாவது கொஞ்சம் இயற்கையா கொஞ்சம் குளுமையா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்களுமே இறங்கி பாம்பாட்டி சித்தரை பார்க்கறதுக்கு போனோம். சொல்லக்கூடாது, இங்க இருக்கிற வெயிலை விட கீழே போக போக வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த இடமுமே சரி இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படிங்கிற ஃபீலிங் வந்துச்சு. ஸோ நாங்களுமே சுற்றி முடிச்சுட்டு கீழே பாம்பாட்டி சித்தரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்க ஆரம்பிச்சாச்சு. பாம்பாட்டி சித்தர் பார்க்க போகிற வழியில ஒரு சர்ப்ரைஸ் கிடைச்சது. என்ன அப்படின்னா, அப்படி கீழே இறங்குறோம் இல்லையா, அதில் அந்த ரைட் சைடு போனோம் அப்படின்னா அந்த ஓம்னு ஒரு சவத்தில் எழுதியிருக்காங்க. அதை தாண்டி அதில் கொஞ்சோண்டு தண்ணி கட்டி கிடந்துச்சு. அது வந்து தானாக சுரக்கிற தண்ணியா இல்லை மலையில தேங்கின தண்ணியான்னு தெரியல. கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. ஆனால் தண்ணி கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே இறங்கி போய் கால் கழுவிக்கிற மாதிரி ஸ்டெப்ஸும் வச்சிருக்கிறாங்க. அந்த ஓமை தாண்டி அதுக்கு பின்னாடி வந்து சப்த கண்ணீர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. சப்த கண்ணீர்கள்னா ஏழு தெய்வங்கள். அவங்கள வந்து அங்கே வச்சு அவங்களுக்கு பூஜை பண்றாங்க. அங்கே போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா குங்கும பிரசாதமாக கொடுக்குறாங்க. அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது, வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை அலௌடு இல்லைன்னு சுற்றி சுற்றி ஃபோன் வைக்கிறாங்க. இதனால பாதிக்கப்படுறது எங்கோ ஊர்ல இருந்து கோயில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாலஞ்சு பேர் வந்திருப்பாங்க. அவங்க வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மெமரிக்காக வேண்டி ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து ஃபோனை சீஸ் பண்ணி ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி பிரச்சனை பண்றவங்க, கோயிலில் ரீல்ஸ் பண்றவங்கள எதுவுமே கேட்கறது இல்லை. அதை தாண்டி பாம்பாட்டி சித்தரை பார்க்க போயாச்சு. இந்த மரம் மட்டும்தான் கொஞ்சோண்டு நிழல் கொடுத்துட்டு அங்கே இருக்குது. அதனால அந்த மரத்துக்கு அடியில நின்று கொஞ்ச நேரம் நிதானமா நின்று சாமியை பார்த்துட்டு அங்க இருந்த சூழலை ரசிச்சுட்டு வர ஆரம்பிச்சாச்சு. முன்ன காலத்துல எல்லாம் கோவில் போனோம்னா பிரசாதம்னு இலவசமா கொஞ்சம் புளி சோறு தக்காளி சோறு இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம அங்க வாங்கி சாப்பிட்டு வருவோம். இப்ப அதெல்லாம் கிடையாது. ஒரு வாட்டர் பாட்டில்னா முப்பது ரூபாய் கொடுத்து தான் வாங்கணும். கடவுளை காசாக்க ஆரம்பிச்சதுல இருந்து அந்த இடத்துல கடவுள் இருப்பாரான்றது பெரிய சந்தேகமா தான் இருக்குது. ஆனா எப்பவுமே கூட்டமா ஜெகஜோதியா இருக்கதா செய்யுது. பண்ற பாவத்தெல்லாம் பண்ணிட்டு கடவுள்கிட்ட போய் மன்னிச்சிரு அப்படின்னா கடவுள் எவ்வளவு பாவத்தை தான் மன்னிப்பாருன்னு எனக்கும் தெரியல. கோவிலோட டைமிங் எப்பப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில அஞ்சு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் கோவிலோட பஸ் சர்வீஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கும். மேக்சிமம் வந்து ஏழு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ஓன் வெஹிக்கிள்ல வந்துக்கலாம். அதுக்கப்புறமா பஸ் போறது இல்ல கார் பைக்குக்கு அலோவ் பண்ணியிருக்க ரோட்ல வந்து நம்ம நடந்து போகக்கூடாது. நடந்து போகணும் அப்படின்னா பக்கத்துல இருக்க ஸ்டெப்ஸ்ல மட்டும்தான் நடந்து போகணும். நடந்து போறதுக்கு வந்து காலையில ஏழு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தான் பர்மிஷன் இருக்குது. ஸோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. ரிட்டன் டிக்கெட்டு போகும்போது தமிழ்ல முருகர், வரும்போது இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் கீழே வர முடியும். நீங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோயில் பக்கத்தில் இருக்க கடைகளில் எந்த பொருளுமே வாங்காதீங்க. என்ன கேட்டால் கீழே இருக்கிறது இல்லை நம்ம ஆன்லைனில் வாங்குறத விட அங்கே இருக்கிறது வந்து ஒரு நூறுரூபா இரநூறுபா எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. அதை வந்து ரொம்ப பணக்காரங்களாக இருக்கிறவங்க அங்கே வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. அவங்களுக்கு அதை ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். ஸோ ஃபைனலாக பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா மருதமலை போயிட்டு வரணும்னா கண்டிப்பாக நூறுரூவா வேணும். கிளைமேட் சில்லுன்னு இருக்குன்னு தான் எதிர்பார்த்து போனோம். அந்த ரெண்டு முடிவுமே தப்புன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பல தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டாடா, பாபாய்.